கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நடைமுறை பேச்சு என்ற இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு நாம் போவதற்கு முன்பாக நம்ம மத்தியிலே வந்திருக்கிற சௌரை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். Praise Lord brother Senthil, praise Lord brother Robin, எப்படி நல்லா இருக்கீங்களா?
Praise Lord. Praise Lord. நல்லா இருக்கேன் கர்த்தர்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியை நாம் ஒவ்வொரு வாரமும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் தீர்க்கதரிசனங்களை குறித்து பலவிதமான காரியங்கள் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. தீர்க்கதரிசனம் என்றால் என்ன, வெளிப்பாடுகள் என்றால் என்ன, தீர்க்கதரிசிக்காக நம்ம ஜெபிக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை வந்து கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். அதுக்கு நாம் முடிந்த அளவுக்கு கர்த்தருடைய ஆவியினாலே கர்த்தருடைய கிருபையினால் பதிலளித்து பதிலளித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்ம ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். அருமையான நம்ம டீம் இருக்கிற பிள்ளைகள் போய் சில சபைகளில் அந்த சபையில தீர்க்கதரிசனத்துக்குரிய காரியங்களை பார்த்து கர்த்தர் எவ்வனமாய் இந்த கடைசி நாட்களில் பயன்படுத்துகிறார், அவருடைய புரிதலின் தன்மை என்ன, அவர்கள் எல்லாரும் நிறைய அந்த கேட்கும் போது வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப அமேசிங்காக இருக்குது. நிறைய காரியங்களை குறித்து அந்த சிறு பிள்ளைகள் வாலிபர்கள் அதை பேசுகிறார்கள். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. நாமும் அதை கேட்டு நாம் தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சி கடந்து வருவோம். நம்ம இப்போ அந்த கிளிப்பிங்கை பார்ப்போம், அதுக்கப்புறம் அவங்களோட பேசுகிறோம். வாங்க கிளிப்பிங் பார்க்கலாம்.
Praise the Lord brother.
Praise Lord sister.
இந்த நாட்கள் நம்ம பார்க்குறோம், அநேக ஜனங்களுக்குள்ள தீர்க்க தரிசனங்களை குறித்து அநேக கேள்விகள், அநேக சந்தேகங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
இப்ப கர்த்தர் ஒரு காரியத்தை தீர்க்க தரிசனமா சொல்றாங்க அப்படின்னா அது நடக்குமா இல்ல அது நடக்காதா?
கண்டிப்பா நடக்கும். கர்த்தர் ஒரு காரியத்த மனிதன் மூலியமா தீர்க்க தரிசனமா உரைக்கிறாங்க. கர்த்தர் பிரத்யட்சமா பேசுறாங்கன்னா, அது கண்டிப்பா நடக்கும். அதுல மாற்றமே இல்ல.
இப்ப அது நடக்கும்னு நீங்க சொல்றீங்க, அதுக்கு உதாரணங்கள் உங்களால சொல்ல முடியுமா பிரதர்?
ஆ பைபிள்ல இருந்தும் சொல்லலாம். நடைமுறையா இப்ப இருக்கிற காலங்கள்லயும் சொல்லலாம். பைபிள்ல இருந்து பார்த்தோம்னா, பழைய ஏற்பாட்டு காலத்துல உரைச்ச எல்லா காரியங்களுமே புதிய ஏற்பாட்டு காலத்துல இயேசு வந்து அத எல்லாத்தையுமே முடிச்சிருக்காங்க. அத பிரதிபலனா காண்பித்திருக்காங்க. அண்ட் இப்போ இப்போ நடைமுறை இப்ப இருக்கிற காலகட்டத்துல பார்த்தாலுமே, கர்த்தர் கடந்த நாட்கள்லயோ, இல்ல கடந்த ஆண்டுகள்லயோ உரைத்த தீர்க்க தரிசனம், தேசத்துக்குரிய காரியங்களோ, எது ஒரு ஒரு தனி நபர் குறித்த காரியங்களோ எல்லாமே நிறைவேறி இருக்கு. ஸோ அதுல மாற்றம் இல்ல. கண்டிப்பா நடக்கும்.
ஏன்னா நேயர்களே, நம்ம இப்போ அந்த நிகழ்ச்சியை பார்த்தோம் இல்லையா?
இப்போ நம்ம அந்த நிகழ்ச்சி குறித்து நம்ம சகலோட நம்ம கேட்கலாம். என்ன இப்படி செந்தில் பார்த்தீங்க, இது குறித்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆக்சுவலா இது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். கடந்த சில நிகழ்ச்சிகள் மூலமா தீர்க்க தரிசனங்களை குறித்து நிறைய ஜனங்களுக்குள்ள நிறைய கேள்வி, குழப்பம், இந்த மாதிரி காரியம்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு ஒவ்வொரு காரியமா வந்து சொல்லிக்கொண்டே வராங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தம்பி சொன்ன ஒரு காரியம் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த சின்ன வயசுலயே இவ்வளவு ஆழமான காரியங்கள் தீர்க்க தரிசனத்தை குறித்து புரிந்து கொள்ளுதல் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப தீர்க்க தரிசனத்தை குறித்து நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த காரியத்தை வந்து சகோதரியை வந்து கேட்டாங்க. அப்ப தீர்க்க தரிசனத்தை நம்பலாம் அப்படின்னா எதற்காக நம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது வேதத்துல இருந்து சில காரியங்கள் சொல்றாங்க. இன்னைக்கு பொதுவா வந்து நிறைய கிறிஸ்தவங்க கிட்ட போய் கேட்டாலுமே தீர்க்க தரிசனம் நம்பலாமா வேண்டாமா கேட்டா நம்பலாம் தான் சொல்லுவாங்க. ஆஹ் ஒரு சில பேர் வந்து வேதத்துல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நம்பலாம், அதை தாண்டி மற்ற இன்னைக்கு வந்து சில பேர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க, அதெல்லாம் நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு காரியமா சொல்லுவாங்க. ஆனா தம்பி சொன்னது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதுல நான் சில காரியங்கள் வந்து இவ்வளவு நாள் நம்ம கற்றுக்கொண்டதுல சில காரியங்கள் வந்து புரிந்து கொண்டது என்ன அப்படின்னா, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ வேதத்துல இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறதுனால நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை நம்பணும். ஏன்னா இது கர்த்தரோட வார்த்தை. தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போகலாம். அப்ப தீர்க்க தரிசனம் ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுக்கும் ஒரு சபைக்கும் ஒரு சமுதாயத்திற்கும் ஜனங்களுக்கும் அந்த தீர்க்க தரிசன வார்த்தை வேணும். அந்த வார்த்தை தான் நம்மளை வந்து நடத்தும், அந்த வார்த்தை தான் நம்மளை உருவாக்கும், அந்த வார்த்தை நம்மளை பலப்படுத்தும், நடக்க வேண்டிய வழிகளையும் எல்லாமே அந்த வார்த்தை வந்து கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பா அந்த வார்த்தையை நம்பணும், தீர்க்க தரிசன வார்த்தை. ரெண்டாவது, ஆஹ் ஆமோஸ் மூணாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல வந்து கர்த்தரோட வார்த்தை சொல்லுகிறது, பூமியில ஒரு காரியத்தை வந்து கர்த்தர் செய்யும் போது தன்னுடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லாம ஒரு காரியத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாங்க. அப்போ பூமியில ஒரு காரியத்தை நிறைவேற்றும் பொழுது கர்த்தர் தன் ஜனங்களுக்கு ஒரு செய்தி சொல்லணும். அப்போ தீர்க்கதரிசிகள் மூலமா கர்த்தர் சொல்லிட்டு தான் அந்த காரியத்தை செய்வார். அதனால தீர்க்க தரிசனத்தை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம் அப்படிங்கிறத நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்போ அவங்க கேட்க ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, தீர்க்க தரிசனங்களை நம்ம நம்பலாம், ஆனால் இதெல்லாம் வந்து அது உண்மையான தீர்க்க தரிசனங்களாக இருக்கும் அப்படின்றதான் இப்போ வந்து கேள்வி.
ஆஹ் கண்டிப்பா
இப்போது நம்ம சொன்னபடி ரெண்டு பேர் ஒன்றாம் அதிகாரம் இருபது இருபது வசனம் சொல்லுது, தீர்க்கதரிசனம் வந்து தேவன் வந்து எந்த எந்த ஒரு வார்த்தையும் சுயமாய் பேசப்படாமல் ப பரிசுத்த மனுஷர் மூலியமாய் பரிசுத்த ஆவி நிரப்பப்பட்டு பேசினார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ கர்த்தருடைய தீர்க்கதரிசனம் வெளிப்படுத்தப்படும் போது அது கர்த்தருடைய மனிதர்கள் கர்த்தருடைய தீர்க்கதரிசனமான வார்த்தைகளை பேசுவது கர்த்தர் சொல்லி தான் பேச, சுயமாக யாரும் பேசலை அப்படின்றது வருது.
கண்டிப்பா
ஆனால் இன்றைக்கு சுயமாக பேசுகிற ஆட்களே இல்லையா, சுயமாக பேசுகிற தீர்க்கதரிசனங்களே இல்லையா அப்படின்னு பார்த்தா நம்ம அதுக்கு என்ன சொல்ல முடியும்?
இருக்கிறாங்க.
இன்றைக்கு நம்ம நிறைய சுயமான தீர்க்க தரிசனம் பல இடங்களில் வருகிறது.
தீர்க்கதரிசி விட்டுருங்க, தீர்க்க தரிசிகளே பல இடத்துல வந்து சுயமாய் வருகிறது.
கண்டிப்பா.
அப்போ இது எந்த தீர்க்க தரிசனம் கர்த்தரால் அனுமதிக்கப்பட்ட ஒரு தீர்க்கதரிசனம்?
ம்.
இது கர்த்தருடைய வார்த்தை தான், கர்த்தருடைய வெளிப்பாடு தான், கர்த்தர் தான் அது ஒளி அது வந்து உரைக்கிறாரு அப்படின்னு சொன்னா அதை எப்படி நம்ம அடையாளப்படுத்திக் கொள்வது, எப்படி அதை தெரிந்து கொள்வது? தீர்க்கதரிசனம் இருக்குது அப்படின்னு நம்புறோம், கர்த்தர் தான் அதை பேசுறாரு அப்படின்னு அந்த அந்த சகோதரன் சொல்றாரு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
பழைய ஏற்பாடு காலத்தை குறித்தும் சொல்றாரு, புதிய ஏற்பாடு காலத்துல அந்த தீர்க்கதரிசனம் இருக்குதுன்னு சொல்றாரு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆனா அந்த தீர்க்கதரிசனம் எவ்வகையாய் வகைப்படுத்தப்படுவது? இது அது பரிசுத்த வேதத்தில் உள்ள தீர்க்கதரிசிகள் சுயமாய் பேசாமல் அது வேதத்தில் உள்ள தீர்க்கதரிசிகள் போடுறது.
கண்டிப்பா. ஆ.
புரியுதா? அப்போ தீர்க்கதரிசிகள் என்ற அடையாளத்துல பார்க்கும்போது வேதத்துல கர்த்தர் பேசுற வார்த்தைகள், வேதத்தில் உள்ள தீர்க்கதரிசிகள் சுயமாய் பேசாமல் தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு பேசிட்டார்கள்
ம்.
சொல்லுங்க.
அப்படின்னு சொல்லி கர்த்தர் வந்து அந்த காரியத்தை வந்து அதில் பேதுருக்கு ரெண்டு பேர் ஒன்று இருபது இருபது வருஷத்துல கர்த்தர் வெளிப்படுத்தி பேசுகிறார். இப்போ நமக்கு என்ன கேள்வி இல்லை, இந்த தீர்க்க தரிசனங்கள் சுயமாய் பேசப்பட்ட தீர்க்க தரிசனங்களா, இந்த தீர்க்க தரிசனங்கள் ஆஹ்
கண்டிப்பா.
கர்த்தரால்.
கர்த்தர் சொல்லி பேசப்பட்ட தீர்க்க தரிசனங்களா அப்படின்றத எப்படி இனம் கண்டு கொள்வது அப்படின்றதுதான் இப்ப கேள்வி. நீங்க என்ன பண்ண சொல்றீங்க?
ஆமா. கண்டிப்பாண்ணே. அதை பத்தி வந்து அ கண்டிப்பா ஜனங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து இந்த காலகட்டத்துல இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல வந்து அ நம்ம அநேக தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்படுறத நம்ம பார்க்கிறோம். நம்ம அ நம்ம ஒரு இடங்களுக்கு கூடுகைகளுக்கு கடந்து போறதா இருந்தாலும் சரி, அ இல்லைன்னா நம்ம சில நேரங்கள்ல ஒரு அ சபை ஆராதனைக்கு கடந்து போறதா இருந்தாலும் சரி, அநேக இடங்கள்ல தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்படுவதை வந்து பார்க்கும்போது அது வந்து ஒரு சரியான ஒரு தீர்க்க தரிசனமா, இல்லைன்னா அது வந்து அவர்கள் உரைக்கும் போது அது வந்து அ அந்த சொந்த கருத்துக்களை சொல்வதா, இல்லைன்னா கர்த்தர் உண்மையாவே பேசுற காரியங்களை சொல்றாங்களா அப்படின்ற ஒரு தெளிவு நமக்குள்ள இருக்கும்போதுதான் அதை வந்து நம்ம சரியா அதை எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா தீர்க்க தரிசனம் வந்து ஒரு விளக்குன்னு சொல்லி நம்ம கடந்த நாட்கள்ல பல முறை பார்த்திருக்கிறோம். அப்ப அந்த விளக்கு வந்து சரியா இருக்கும்போது தான் நம்ம பாதையில சரியாய் வெளிச்சமாய் நடக்க முடியும்.
வெளிச்சம் உண்டு.
ஸோ அது வந்து அஹ், தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்படும் போது நிச்சயமா அது நடக்கும். ஆனா அது அஹ், எதை பொறுத்து அது நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வருதுங்க.
அதாவது வேதத்துல பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஏன் இந்த கேள்வி வருகிற தீர்க்க தரிசனம் வந்து கர்த்தர் அவங்க என்ன அந்த சிஸ்டர் கேட்டாங்க அப்படின்னா, கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் நம்பலாமா
நம்பலாமா? வேணாம்.
நடக்கும்.
நம்பக்கூடாதா அப்படி. ஏன் நம்பக்கூடாது?
நடக்கும்.
கர்த்தர் பேசுறது தானே, ஏன் கர்த்தர் பேசுறது அப்படி? அவங்களுக்கு என்ன அப்படின்னா, கர்த்தர் பேசுகிற தீர்க்க தரிசனம் நம்பணும். ஆனால் அது கர்த்தர் தான் பேசுறாரா அப்படின்றது எப்படி நம்ம அடையாளப்படுத்தி காண்பிக்க
ம். எப்படி? கண்டிப்பா.
கண்டிப்பா.
காண்பிக்கிறது, எப்படி அடையாளப்படுத்தி தெரிந்து கொள்வது அப்படின்றதான் அவங்க கேட்ட கேள்வியில முதல் சாராம்சம்.
கண்டிப்பா.
அதில் பார்த்து உபாகமம் பதினெட்டாம் இருபது இருபதாம் வசனம் சொல்வது, கர்த்தர் சொல்றாரு, நான் கட்டளையிடாத வார்த்தைகளை என் நாமத்திலே சொல்ல துணிகிற தீர்க்கதரிசிகளும் வேறு தேவ நாமத்தாலே போய் தீர்க்கதரிசிகளும் அந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர்கள் சாக கடவர்கள் என்று உபாகமம் வசனம் போடுது.
ம். ஆமா.
ஓகே.
அப்படின்னா வெறும் கர்த்தருடைய நாமத்தாலே தீர்க்கதரிசனம் உரைக்கிறது மாத்திரமல்ல, அதுல கர்த்தர் கட்டளையிடாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி நாமத்தால துணிகரமாய் பேசுகிற தீர்க்க தரிசனங்களும் இருக்கிறது.
ம்.
அது வேறு தேவ நாமத்தாலே பேசுகிற தீர்க்க தரிசனம் இருக்குது.
தீர்க்கதரிசனம்.
இப்போ நமக்கு அது தீர்க்க தரிசனம் என்று தெரியும். ஆனால் மற்றவங்க சொல்லும் போது அது வந்து அது வந்து அவர்களுக்கு அவர் அவர் தீர்க்க தரிசனம் சொல்லாமல் அவங்க வந்து வேறு ஒன்று சொல்லுவாங்க, குறி சொல்றதுன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
ம்.
இது வேதத்திலே இருக்குது.
ஆமா.
கண்டிப்பா.
நம்ம பவுல் இடத்துல கடந்து போகும்போது குறி சொல்ல ஏவுகிற ஆவியை உடைய ஒரு ஸ்திரியை குறித்து சொல்றாரு.
ஆமா.
ம்.
அவ வந்து நல்ல காரியம் தான் அந்த அம்மா சொல்றாங்க. அவர் வந்து பவுல் கடந்து போய் கொண்டு இருக்காரு, இவர் தேவனுடைய மனுஷன், தேவனுடைய மனுஷன்.
மனுஷன்.
அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்துல அந்த வாசனை இருக்குது.
ஆமா.
ஆமா.
அந்த மாதிரி தவறா சொல்லலை, அந்த மாதிரி சரியா தான் சொல்லி இவர் தே அதுல என்ன தவறு இருக்குது அப்படின்னு. ஆனால் அது தீர்க்க தரிசனம் இல்லை, தேவனால் அனுப்பப்பட்ட தீர்க்க தரிசனம் இல்லை, தேவன் வெளிப்படுத்துற தீர்க்க தரிசனம். அந்த அம்மா வந்து குறி சொல்ற ஆவி உடையவர்கள்.
ம்.
அப்போ தேவனுடைய தீர்க்க தரிசனத்தை வெளிப்படுத்துறவங்க, தேவனுடைய தீர்க்க தரிசன வார்த்தையை வெளிப்படுத்துறவங்க தேவனால் சுயமா அனுப்பப்படலை, தேவனுடைய அபிஷேகத்தால, தேவனுடைய ஆவினால, தேவனுடைய கட்டளையினால அழைக்கப்பட்டவர்கள்.
கண்டிப்பா.
அவங்க அதை வெளிப்படுத்தி காண்பிக்கும் போது அங்க அந்த தீர்க்கதரிசனமானது அந்த இடத்துல வந்து கர்த்தருக்கு மகிமையை கொண்டு வரதா இருக்கும்,
ம். ம்.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
கர்த்தர் நாமத்தை உயர்த்ததா இருக்கும், கர்த்தருடைய திட்டத்தை பூமி நிறைவேற்றுவதா இருக்கும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
அப்போ அது வேற தேவர்கள் மூலியமாய் சொல்லப்படுவது. நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு அது தீர்க்க தரிசனம் என்று தெரியும். ஆனா மற்ற புறஜாதிகள் மத்தியில் அது சொல்லப்படும். இவ வந்து ஒரு புறஜாதியோட ஸ்திரீ.
ம்.
அவர் வந்து போகும்போது மற்றவங்க பார்க்கும்போது என்ன இந்த மாதிரி இப்படி ஒரு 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 காரியம் சொல்றாங்க.
ஆமா.
அப்போ அதை பவுல் வேற மாதிரி கண்டுபிடி தினமும் வந்து சொல்லி கொண்டே இருக்கிறா, இவர் தேவனுடைய மனுஷன், தேவனுடைய மனுஷன் அப்படின்னு.
ம்.
அப்போ சொல்லும் போது பவுலுக்கு வந்து ஒரு காரியம் புலப்படுகிறது, இவள் ஒரு வேறு ஒரு ஆவியை உடையவளா இருக்கிறாள், இவளுக்குள்ள இருக்கிறது தீர்க்கதரிசனத்துல ஆவியில.
ம்.
இவள் சொல்ல ஒரு ஒரு நல்ல சில பகுதி நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா.
ம்.
ஆனா அதுல வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பு இருக்காது.
ம்.
கண்டிப்பா.
அந்த ஈர்ப்பு என்பது மனுஷனுக்கு யாராவது திருப்பப்படுவதோ, உலகத்துக்கு யாராவது திருப்பப்படுவதோ, செழிப்புக்கு யாராவது திருப்பப்படுவதோ, இல்லை வந்து நம்ம வந்து ஆடம்பரத்துக்கு யாராவது திருப்பப்படுவது கிடையாது.
ஆமா.
அது குறி சொல்ற ஆவி. ஆனா கர்த்தர் பக்கம் திருப்புகிற தீர்க்கதரிசன வார்த்தைகள் என்பது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்,
ம்.
கண்டிப்பா.
தேவனை உயர்த்தும், தேவ திட்டத்தை மகிமையாய் வெளிப்படுத்தி காண்பிக்கும். அப்போ கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை நம்ம நம்பலாம். அந்த தீர்க்க தரிசனம் கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை ஒன்றும் அது வெறுமையா போகாது, அது போய் தான் செய்த காரியத்தை நிறைவேற்றி தான் வருமா.
கண்டிப்பா.
ம்.
அப்போ கர்த்தருடைய வார்த்தை தீர்க்க தரிசனம்ன்றது கர்த்தர் வெளிப்படுத்துகிற வார்த்தை.
கண்டிப்பா. வார்த்தை.
ஒருவேளை எச்சரிப்பா இருக்கலாம், ஒரு ஆலோசனையா இருக்கலாம், ஒரு கட்டளையா இருக்கலாம், ஒரு பிரமாணமா இருக்கலாம், இல்லை ஒரு கர்த்தர் காட்டுகிற வழிகளா இருக்கலாம், இல்லை வந்து வரும் நாட்கள்ல அந்த தப்பித்து கொள்வதற்கான ஒரு வழியா இருக்கலாம்.
ம். ஆமா. பிரமாணம்.
வழியா இருக்கும்.
ம்.
நாம இந்த காலகட்டத்துல நாம் என்ன செய்யணும்? இந்த இந்த அடைக்கப்பட்ட நாட்கள் நம்ம கொரோனா காலத்துல பார்த்தோம்,
ஆமா.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு அடைக்கப்பட்ட நாட்டில் தேசத்துல வரும்போது நாம் இந்த கால நாட்கள்ல நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல ஆலோசனை கேட்டு அதை கடந்து வரும்.
ம். ம்.
நம்ம வந்து எரேமியா காலத்துல பார்க்கும்போது நம்ம வேதம் சொல்லுவது, அவர் வந்து நேபுகாத்நேச்சார் சீக்கிரமா வந்து அந்த எருசலேமை பிடித்து விடுவார்கள், நீங்க வந்து உடனே போய் அவர் நீ போய் நேபுகாத்நேச்சாரோட போய் சேர்ந்து கொள்ளுன்னு சொல்லி அங்க இருக்கிற ராஜாக்கு எரேமியா மூலியமா ஒரு கட்டளை வருகிறது.
ம். நிறைய நிறைய
கர்த்தர் வந்து தீர்க்கதரிசன வார்த்தையை பேசுகிறார். அந்த ராஜா கர்த்தருடைய வார்த்தையை கேட்காதபடிக்கு அவன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தன்னுடைய தான் எடுத்த ஒரு காரியத்துல ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாதவன். சிதேக்கியா ராஜா குறித்து வேதம் சொல்லுகிறது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் தீர்க்கதரிசியும் நம்புறவன், கர்த்தருடைய வார்த்தையும் நம்புறவன். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. அவன் வந்து எகிப்தின் பலத்தை நம்பி இருந்தான்.
ம்.
இருமனம் உள்ளவர்கள். இந்த குறி சொல்ற ஆவி வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய நாமத்தாலே கடந்து வருவாங்க. அவங்க சொல்ல வரும்போது இது தீர்க்கதரிசனமான காரியம் தான் என்பது எப்படி விளங்கிக் கொள்ள முடியும் அப்படின்னா இருமனத்தோடு இருக்கக்கூடாது. இந்த சிதேக்கியா ராஜா அப்படிதான் கர்த்தர் சொல்றாரு, எரேமியா மூலியமா சொல்லப்பட்ட நிறைய காரியங்கள் நடக்குது. இப்ப சொல்றாரு, அப்பா நீ தப்பிக்கணும்.
ம்.
ஒருவேளை கர்த்தர் சிதேக்கியா ராஜாவை எரேமியா சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படுத்திருந்தா அவனுடைய ராஜ்யம் காக்கப்பட்டிருக்கும்.
கண்டிப்பா.
ம்.
அவர் மரித்திருக்க மாட்டாங்க. அவருடைய கண்கள் பிடுங்கப்பட்டு அவங்க பிள்ளைகள்லாம் அவன் கண் முன்பாக கொலை செய்யப்பட்டு அவங்க வந்து அந்த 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 தேசம் வந்து முற்றிலுமா எருசலேம் பாழாக்கப்பட்டதுன்னு வசனம் போட்டது.
ஆமா. ம். ஆ.
ஆமா.
அப்படினாலும் அவர்களுக்கு அந்த காரியம் அவங்களுக்கு புலப்படலை.
ம்.
தீர்க்கதரிசி அவன் கூட தான் பக்கத்துல இத்தனை வருஷம் பேசுறாரு. ஆனாலும் அவன் கூட இருக்க மற்ற கள்ள தீர்க்கதரிசிகளாம் இடம் கொடுத்து அவர் வந்து கள்ள தீர்க்கதரிசி இடம் கொடுத்து அவர் வந்து அவங்களாம் கேட்கிறாரு.
ம்.
ஆனா தே எரேமியா தீர்க்கதரிசனத்தை குறித்து அவரால் அதை முழுதுமாக அதை அறிந்து கொள்ள முடியல.
ம். ம்.
அப்படி அப்புறம் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை ஒன்று வருகிறது, ஒருத்தர் பேசுறாங்க அப்படின்னா இது கர்த்தருடைய ஆவியினால் தான் பேசப்படுகிறதா, கர்த்தர் தான் இதை பேசுகிறாரா, கர்த்தர் இதை வெளிப்படுத்துகிறாரா என்று சொல்லி நம்ம அதை ஆராய்ந்து பார்க்க கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்.
ம். அழைத்திருக்கிறார்.
என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
இப்போ நீங்க சொன்னது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா கர்த்தர் வசனம் சொல்றாரு, ஜனங்கள் என் ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள் அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போ ஒரு ஒருத்தர் வந்து ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கும் பொழுது, ஒரு தீர்க்க தரிசனத்தை நம்ம பார்க்கும்போது இது கர்த்தர் தான் பேசுகிறாரா அப்படிங்கிறத வந்து நம்ம நீங்க சொன்ன மாதிரி அது வந்து தேவன் பக்கமா சேர்க்கிற வார்த்தையா இருக்கும். அன்னைக்கு வந்து யோனா தீர்க்கதரிசி வந்து நினிவே பட்டண ஜனங்கள்கிட்ட போய் அந்த வார்த்தையை சொல்லும் போது பட்டணத்தின் ஜனங்கள் வந்து கர்த்தருக்கு நிறைய மனம் திரும்பினாங்க. அவங்க கர்த்தரோடு இணைக்கப்படுவாங்க. தன்னோட பழைய காரியங்கள் பாவங்கள் எல்லாம் விட்டு தேவன் பக்கமா திருப்பப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையா இருக்கணும். ரெண்டாவது, அந்த தீர்க்க தரிசன வார்த்தை நீங்க சொன்ன மாதிரி கர்த்தரை மகிமைப்படுத்துறதா இருக்கணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒரு காரியம் உணர்த்தப்பட்டேன் என்ன அப்படின்னா, அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் வந்து தேவனுடைய வேதத்துக்கு ஒத்து போகும். ரெண்டாவது, அந்த தேவனுடைய சுபாவத்துக்கு ஒத்து போகும்.
கரெக்ட்.
ம்.
அது இல்லாம சில காரியங்கள் வரும்போது நம்ம அது வந்து நம்ம ஈஸியா புரிந்து கொள்ளலாம். ஒரு கர்த்தருடைய ஆவினால் நம்ம நிரப்பப்பட்டிருந்தோம், அபிஷேகத்துல நிரப்பப்பட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அதை விளங்கி கொள்றதுக்கு உண்டான, புரிந்து கொள்வதற்கு உண்டான ஆவியை கர்த்தர் நம்மளுக்கு வந்து கொடுப்பாரு அந்த காரியத்தை.
இன்னைக்கு ஏன் அந்த சிஸ்டர் வந்து அந்த கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, அந்த காரியம் வந்து தீர்க்கதரிசனம் இருக்குதா,
ம்.
ம்.
அது நடக்குமான்னு அவங்க ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, அந்த வார்த்தைக்கு அவங்களுக்குள்ள என்னன்னா, தீர்க்க தரிசனத்தை சொல்றது ஒரு அபிஷேகம்.
ம்.
தீர்க்க தீர்க்கதரிசனத்தை உணர்ந்து கொள்வதற்கும் அதை புரிந்து
கண்டிப்பா
புரிந்தது.
கொள்வதற்கும் அதை தெரிந்து கொள்வதற்கும் அபிஷேகம் தேவை.
கண்டிப்பா கண்டிப்பா
கண்டிப்பா.
அதனால நிறைய பேரால வந்து இப்போ சொன்ன மாதிரி தீர்க்கதரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் அப்படின்னு.
ம்.
ம்.
ஏன் சீர்கெட்டு போறாங்கன்னா, எதை எல்லாத்தையுமே தீர்க்க தரிசனமா எடுத்துக்கொள்வது,
எடுத்துக்கொள்றாங்க.
ம்.
வெளிப்பாடு கூட தீர்க்க தரிசனமா எடுத்துக்கொள்வது.
ஆமா.
ஆமா,
ஒருத்தர் வந்து ஒரு ஒரு சுயமா நம்மளை குறித்து ஒரு காரியத்தை சொல்ல வந்துட்டாங்கன்னா அந்த காரியம் நம்ம முன்னால் நிற்குமே தவிர வேற
ம்.
இது வேதத்துக்கு ஒத்து போதா
சொல்லப்பட்ட
வேதத்துக்கு எதையுமே
இல்லையா அது எதுவும் பார்க்க மாட்டாங்க.
அதை பத்தி கல கவலைப்பட மாட்டோம்.
பார்க்க
நீங்க பாருங்களேன், வேதம் சொல்லுது, ஆண்டு பாரு, உபாகமத்துல வசனத்துல வேதம் சொல்லு, உபாகமம் பதினெட்டு இருபதுல வந்து ஆண்டவர் சொல்றாரு, அதுல வந்து கட்டளையிடாத வார்த்தைகளை ஒருத்தர் சொல்லும் போது கர்த்தர் இந்த காரியத்தை பேசினார் என்றால், கட்டளையிட்டால் அந்த வார்த்தை கர்த்தர் நாமத்தால அப்படியே நடக்கும்.
நடக்கும்.
ம்.
ஏன்னா வானதி உண்டாக்குன கர்த்தர் இல்லை அவரு.
ஆமா.
அவர் இந்த வார்த்தையை பேசும், அந்த வார்த்தை ஆதிலே வார்த்தை இருந்து, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை தேவனா இருந்தது. அந்த வார்த்தை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, வேர்ட் ஆஃப் காட்.
கண்டிப்பா.
இயேசு அவர் தான்.
ஆமா.
அந்த வார்த்தை வரும்போது அது ஆம் என்றும் ஆம் என்று நிறைவேற்றப்படுகிற ஒரு வார்த்தை.
ம்.
அந்த வார்த்தை வெறுமையா வரும்.
கண்டிப்பா. ம்.
அது ஏன் வெறுமையா வருகிறது என்றால், அப்போ அது அந்த இடத்துல சொல்லப்பட்ட காரியம் துணிகரமாய் சொல்லப்பட்டது.
ம்.
அது கர்த்தர் நாமத்துல சொல்லப்படலை, அது வேறு ஒரு தேவர்களால் சொல்லப்பட்டு வேறு ஒரு தெய்வங்களால் அவங்க வந்து ஆராதிக்கப்பட்டு அப்படிப்பட்ட ஆட்கள் மூலமா சொல்லப்படுகிற அது தீர்க்கதரிசனம் பேர்ல, அது பேர் குறி சொல்லுகிற ஆவி.
ம். வேற.
அப்போ
நீங்க சொன்ன மாதிரி என்ன, இப்ப இந்த குறி சொல்லுற அந்த அந்த ஸ்திரியை குறித்து சொன்னீங்கல்ல, இது வந்து பவுலை பார்த்து தேவனோட மனுஷன் தேவனோட மனுஷன். அப்ப அந்த தீர்க்க தரிசனத்தினால ஜனங்களுக்கு என்ன நன்மை உண்டாயிருக்கு அப்படின்னு கேட்டா ஒரு நன்மையும் கிடையாது.
ம்.
அந்த தீர்க்க தரிசனத்தினால யாராவது ஜனங்கள் மனம் திரும்பப்பட்டு கர்த்தர் சேர்க்கப்பட்டாங்களா இல்ல அப்படிங்கும்போது நம்ம தெளிவா
ம்.
அந்த அந்த குறி சொல்ற ஆவி நிமித்தமா அந்த ஸ்திரீ பார்த்தோம் அப்போஸ்தலர் பதினாறுல, அது தீர்க்கதரிசனம் குறி சொல்ற ஆவி.
சரிங்க.
அது நிமித்தம் யாருக்கு வந்து நன்மை உண்டாச்சுன்னா, அதை வச்சு பிழப்பு நடத்துனாங்களே கொஞ்சம் பேரு.
ம். ஆமா.
அங்க அங்க இருக்க எலிமாக்கள், மந்திரவாதிகள், அவர்களுக்கு பிழைப்பு நடச்சு.
ஆமா. ஆமா.
பிழைப்பு உண்டாரும் கர்த்தருடைய வார்த்தையை வச்சு அது தீர்க்கதரிசனமா பேசலாம். ஆனா கர்த்தருடைய ஜனங்களை இப்ப எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அது தீர்க்க தரிசனம் இல்லை,
இல்ல, அது
ம்.
அது குறி சொல்ல
பொய்
குறி சொல்லுகிற ஆவி,
வைக்கிற ஒரு ஆவி.
சொல்ல வைக்கிறது.
அதிலும் பவுல் ரொம்ப அழகா சொல்லுவார், குறி சொல்ல ஏவுகிற ஆவி.
ஏவுகிற ஆவி.
குறி சொல்றது வேற, குறி சொன்னா வந்து அவங்களோட முடிஞ்சு போயிடும்.
ம்.
ஒருத்தன் குறி சொல்றான் அப்படின்னா நம்ம நிறைய பார்த்துருக்குறோம், தெருவில்
ஆமா.
ஆமா, கண்டிப்பா.
நிறைய பார்த்துருக்குறோம். காலங்காலத்துல வீட்டுக்கு குடு குடுக்காரெல்லாம் வரும், நல்ல கார பொருள் சொல்லுவோம். அவரே தெருவில் தான் சுத்திட்டு இருப்பார், அவருக்கு நல்ல காலம் வரல, அவரை பத்தி அவருக்கு தெரிஞ்சு அவரே அதை பத்தி சொல்ல போறாரு. அப்படின்னா அந்த காரியம் சொல்லும் போது அவர்களுக்கு அந்த காரியத்தை குறித்த அந்த உணர்வு இல்லாதபடினால, அவங்களுக்கு தெரியாதபடினால யார் அதை சொல்லுவாங்க கர்த்தருடைய தீர்க்கதரிசனம் என்னன்றது அறியாதபடிக்கு அவங்கள வஞ்சிக்கப்பட்ட ஆவியினால் நடத்தப்படுற ஜனங்கள் இவ்வண்ணமாய் ஏமாறுவாங்க.
கண்டிப்பா.
கர்த்தருடைய வார்த்தை தானே சொல்லுது.
கண்டிப்பா.
கர்த்தர் வந்து ஒரு வார்த்தையை சொல்லும்போது இன்னைக்கு தீர்க்கதரிசனம் வைத்து பல விதமான குழப்பங்கள்.
ஆமா.
கண்டிப்பா.
தீர்க்கதரிசனங்கள் வந்து அந்த இடத்துல அவங்க பேசி நடக்குதோ இல்லையோ தீர்க்கதரிசனங்கள், ஆனால் அதை வைத்து ஒரு பிழைப்பு உண்டாக்குற ஒரு காரியம் அந்த நாட்கள் நடந்துச்சு. பவுல் இருந்த காலத்தில் நடந்துச்சு. அந்த பிழைப்பு உண்டாகிற ஆட்கள் இப்போ கர்த்தருடைய வார்த்தையை பேசுறவங்க பாருங்கன்னா, ஒரு தீர்க்கதரிசனத்தை எப்படி ஈஸியாக நம்ம புரிந்து கொள்ள முடியும்னா, அந்த பேசப்படுற தீர்க்க தரிசனத்தை பேசுகிற அந்த தீர்க்கதரிசனத்தை மனுஷன் இருக்கார்ல, அந்த தீர்க்கதரிசி, அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
ஆமா. கண்டிப்பா.
பார்த்துக்கலாம் நீங்கள், அதை பற்றி அடிச்சு அதுதான் இப்படிதான் கர்த்தர் சொல்லிட்டாரு,
கண்டிப்பா.
ம்.
அவ்வளோதான் நடக்கும்.
ஆமா.
அதை போய் தங்களை வந்து எலாபரேட் பண்ணி காட்டுறதோ,
நீங்க நம்பியே ஆகணும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
அதுதான்.
அது நம்ப நம்புனா நம்பு, இது கர்த்தருடைய வார்த்தை, எனக்கு ஒன்றும் இல்லை.
சொல்ல ம்.
அது வந்து எரேமியா தான் சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு.
ம்.
ஆமா.
நீ நம்பினா நீ காக்கப்படுவாய், சிதேக்கியா நீ காக்கப்படுவோம், அரண்மனை காக்கப்படும், உன் மனைவி காக்கப்படுவாங்க, பிள்ளைகள் காக்கப்படுவாங்க, எருசலேம் காக்கப்படும் அப்படிலாம் சொல்றாங்க.
ஆமா. ம்.
ஆனாலும் இந்த சிதேக்கியா ராஜாக்கு என்னன்னா நிறைய கள்ள தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகளை கேட்டு கேட்டு சில அப்படியே ஆயிடும்.
ம்.
ஆமா.
ஏன் சில பேரால் வந்து உண்மையை வந்து உண்மையான வார்த்தையை நிறைய பேர் புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னா, அவங்களுக்கு இந்த கள்ள வார்த்தை போய் பார்த்தா அப்படி ஆக்கிரமித்திருக்கும்.
ம்.
கர்த்தர் கூடவே இருவார், கர்த்தர் கூடவே பேசு.
அவங்க ஒரு அறியாமையும் இயலாமையும் பயன்படுத்தி அவங்களை ஈஸியா ஜனங்களை ஈஸியா
யா.
இரண்டுமே, ஒன்று அறியாமை, இன்னொன்று இயலாமை.
வஞ்சிக்கப்பட்டுருவாங்க. இயலாமை.
ம்.
எது வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா அதை நீ நல்லாவே பாருங்க, ஒரு தீர்க்கதரிசி, தேவனுடைய தீர்க்கதரிசனம் பேச ஒரு தீர்க்கதரிசியோட வார்த்தை அது வந்து எடுத்து அது வந்து ஒரு அது அது வந்து அப்படியே வந்து காப்பி பேஸ்ட் பண்ணுற மாதிரியே பேசுவாங்க.
ஆமா, ஆமா.
ம்.
நானே பார்த்துருக்கேன், நம்மளுடைய தேவனுடைய தீர்க்கதரிசி அவர் குறித்து பேசும்போது அதை பல பேர் பார்த்தீங்கன்னா எடுத்து நாலு வருஷத்துக்கு முன்ன தேவன் தீர்க்கதரிசி பேசியிருப்பார்.
ஆமா. ம். ஆமா.
நீங்கள் பாருங்க, நம்ம வந்து இந்த ஏலியன்ஸை பற்றி இன்னும் நடந்த பல காரியத்தை குறித்து
ம்.
ஆ.
நிகழ்ச்சி நிறைய பேசியிருக்கோம்.
ஆமா.
ஆனால் இப்போ அதை புதுசாக சில பேர் எடுத்து போட்டு அதை வந்து ஒரு ஒரு போட்டு
கர்த்தர் அவங்க கிட்ட
ஆமா.
க கடைசி நான் நடக்கிற திடுக்கிடும் சம்பவங்கள் போட்டு நிறைய பேர் போடுவாங்க.
பேசுன மாதிரி. ஆமா.
அதை பார்க்கும்போதே பயங்கரமா இது எப்படின்னா உண்மையாகவே நம்ம வந்து அது தெரிஞ்சவங்களுக்கு, புரிந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு தெரியும் இது கர்த்தர் ஏற்கனவே ஆறு வருஷம் முதல்ல பேசியிருக்காரு.
ஆ. சொல்றாரு.
பேசுனது.
இப்போ ஒன்றும் இல்லை, எழுப்புல குறித்த காரணங்களே பாருங்க, நம்ம நிறைய காரணங்கள் பார்த்துருக்குறோம்.
பேசின மாதிரி.
இன்னைக்கு எழுப்புல குறித்து பல பேர் பேசிட்டாலும் இந்த எழுப்புல குறித்து கர்த்தர் பேசி எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சுல.
கண்டிப்பா.
ஆமா. பல வருடங்கள்.
நமக்கு விவரம் தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றாம் வருஷத்துல கர்த்தர் வந்து எத்தனை விதமான எழுப்புதல்,
ஆமா, ஆமா.
ஆமா.
எத்தனை விதமான தலைமுறை, எத்தனை விதமான அந்த தீர்க்கதரிசன தலைமுறை, இதெல்லாம் குறித்து கர்த்தர் பேசியிருக்காரு.
தலைமுறை. ஆமா. எல்லாவற்றையும் குறித்து. தலைமுறை.
இந்த அழைப்பின் தரிசனம் பெற்றவங்களை குறித்து தெரியும்.
கண்டிப்பா.
அப்போ தீர்க்க தரிசனம் என்பது கர்த்தரோட ஆவியிலும் உரைக்கப்பட்டவர்களுக்கு அது உரைக்கப்பட்டிருந்தா அந்த காரியம் கண்டிப்பா நிறைவேறும்.
ஆமா.
அது கர்த்தர் தான் சொன்னது சொல்லியிருந்தா அது அப்படியே நடக்கும் வேதம்
ம்.
நடக்கும்.
சொல்லுது.
கண்டிப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது குறித்த ஒரு சரியான புரிந்து கொள்ளுதல் இல்லாத காரணத்தினாலதான் நீங்க சொன்னது போல தீர்க்க தரிசனம் உரைக்கிறது ஒரு அபிஷேகம்னா தீர்க்க தரிசன காரியங்களை புரிந்து கொள்வதற்குன்னு சொல்லி ஒரு அபிஷேகம் இருக்கணும்.
புரிந்து கொள்ளுதல் இருக்கு.
அப்ப தீர்க்க தரிசன வார்த்தைகளை அவங்க சொல்லும் போது அந்த வார்த்தைகளை அவங்க பார்க்க பார்க்க படிக்க படிக்க தான் அவங்களுக்குள்ள அதை சரியா விளங்கிக் கொள்ள முடியும். ஒரு தடவைக்கு ஒரு மூணு நான்கு தடவை நாம அந்த வார்த்தைகளை படிக்கும் போதுதான் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்ற காரியத்தை விளங்கிக் கொள்ள முடியும். ஆனா அதை வந்து செய்யறதுக்கு வந்து நமக்கு தயாரா இல்லாத பட்சத்துலதான் ஆஹ் அவங்க சொல்லும் போதே அந்த வார்த்தைகளை வந்து சரியா தவறான்ற அதை சரியாக அதை கவனித்து பார்க்கிற அந்த அபிஷேகம் இல்லாதனாலதான் இன்னைக்கு அதை குறித்து வந்து தவறான ஒரு புரிந்து கொள்ளுதல் இருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறேன்.
அது வந்து அந்த அந்த உணர்வில்லாத ஆட்கள்.
உணர்வில்லாத தன்மை.
அதுக்கு அந்த தீர்க்கதரிசனத்தை குறித்து ஒரு ஒரு மேலோட்டமா யார் சொன்னாலும் நம்புறது.
கண்டிப்பா. ம். ம். ஆமா.
அவங்க பாருங்க, எல்லாத்துலயும் ஒரு ஒரு பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்து வச்சு இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம், அவங்களுக்கு எப்படியாவது வியாபாரம் நடந்துடும்.
ம்.
சரியா? இதுல கொஞ்சம் போடுங்க, அதுல கொஞ்சம் போடுங்க.
ம்.
தீர்க்கதரிசனம் வந்து பியூராவே ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே கர்த்தருடைய வார்த்தை.
ம்.
அப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கும் உலகத்தின் வார்த்தைக்கும் உலக ஜனங்களுக்கும் அந்த வேறு பிரித்து பார்க்கிற அனுபவங்களுக்குள்ள ஒருத்தர் வரும்போது தான் புரிந்து கொள்ள முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இல்லாவிட்டால் அவங்க நடத்தும் போது பாருங்க, உபாகமத்துல பாருங்களேன், பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, ஒரு தீர்க்கதரிசி கர்த்தர் நாமத்திலே சொல்ல கார் நடவாமலும் நிறைவேறும் போனால் அது கர்த்தரால் சொல்ல சொல்லாத வார்த்தை. அந்த தீர்க்கதரிசி துணிகரமாய் சொன்னான். அப்படிப்பட்ட வார்த்தைக்கு நீ பயப்பட வேண்டாம்னு கர்த்தர் சொல்லாரு.
பயப்பட வேண்டாம். ஆமா.
அப்போ ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை வரும்போது நாம் என்ன முதல்ல தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, எப்பவுமே the prophecy should always be tested.
ம். S.
ஒரு தீர்க்கதரிசனம் வரணும், சொன்ன வார்த்தை குறித்து நாம் சோதித்து பார்க்கணும்.
ம்.
யார் இதை சொல்றாங்க, சொல்ற தீர்க்கதரிசி யாரு, கடைசி கால தீர்க்கதரிசியை பத்தி பேசுறாங்களே, இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது, இவங்க சாட்சி இருக்குது, இவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி இருக்கிறாங்க, இவங்க இவங்க காணிக்கையை பத்தி இவங்களுடைய இவங்களுடைய அபிப்பிராயம் என்ன, இவங்க நடத்துகிற மந்தைகள் எப்படிப்பட்டதா இருக்குது, தங்கள் நேராக திரு திருப்புறாங்களா இல்லை அது கர்த்தர் நேராக திருப்புறாங்களா, இவங்களுக்கு பின்பாக ஒரு தலைமுறை உருவாக்க ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்திருக்காரா.
ம். யாரு? ஆமா. ம். கண்டிப்பா. ம். ஆமா. ம். ம்.
கர்த்தர் எலியாவை கர்த்தர் அழைக்கிறார் இல்ல, எலியாவுக்கு வரும்போது எலியா வந்து உன்னதமான தீர்க்கதரிசி.
ம். ஆமா.
ஆனா எலிசாக்குள்ள பாருங்களேன், ஐயோ நம்ம பெற்றுக்கொண்ட இவ்வளவு பேரு, ஏன் எலிசாக்கு வந்து ஒரு தீர்க்கதரிச தலைமுறை உருவாக்குற அந்த அந்த எண்ணம் வந்துச்சு பாருங்க.
ம்.
அங்கிருந்து அத்தனை பேர் தீர்க்கதரிசிகளுடைய தலைமுறை, சாமுவேலுக்காக தீர்க்கதரிசி புத்திரர் இருந்தாங்க. அதே மாதிரி எலிசா காலத்துல ஏன் இருந்தாங்க அப்படின்னா, எலிசா அதை பார்க்கிறார்.
ம்.
அவங்க தகப்பன் வந்து எடுத்துக்கூட போறாரு, இப்போ வந்து போறாரு, வந்து எலியா போக போறாரு, இன்னைக்கு தேவன் எடுத்துக்கொள்ள போறாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற அந்த ஐம்பது தீர்க்கதரிசிகளை கேட்கறாங்க.
ஆ. ஆமா.
அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எப்போ எடுத்துட்டு போவாரு, பர்ஃபார்மன்ஸை பார்க்கிற தீர்க்கதரிசிகள் கூட்டத்தில் இருக்கிற ஒரு கூட்டம்.
ம்.
ஆனா எலியாவோட உள்ளத்துல என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய திட்டம், இவ்வளவு பெரிய அழைப்பு, இவ்வளவு பெரிய தரிசனம், ஐயோ இது செய்யணுமே, அதுக்கு நம்ம கிட்ட வந்து அந்த மாதிரி ஒரு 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 ஆதங்கத்தோட வைராக்கியமா இன்னும் திரளான பேர் தான் எல்லாம் இருக்கும். அப்போ நாம கற்றுக்கொண்டதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவரை பழக்குவித்து உருவாக்கி அடுத்த தலைமுறையில உருவாக்குற அபிஷேகத்தை கொண்டு வரணுன்றதுதான் எலிசா மேல இருந்த திட்டம்.
ம். மற்றவங்க.
அதனாலதான் எலிசா வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா, ஒரு தீர்க்கதரிசன சந்ததியில ஸ்கூல் ஆஃப் ப்ராஃபிட்ஸ் உருவாக்குனார்.
இல்லையா? ம். ஓ. ஆமா.
அவங்களுக்கு கீழே அவங்க எல்லாம் இருந்தாங்க.
ம்.
அப்போ இவ்வளவு நாள் இருந்தோம், அதுக்கப்புறம் அவங்க எத்தனை பேர் பயன்படுத்தப்பட்டாங்கன்னு நம்ம வேதத்துல நம்ம நம்ம பார்க்க முடியல. ஆனாலும் செய்யக்கூடிய ஒரு ஒரு ஞானமும் ஒரு ஒரு தரிசனமும் எலிசா தீர்க்கதரிசி இருந்துச்சு.
ம். இல்லை சார். ஆமா.
இன்றைக்கு நம்ம கூட வர்றவங்களுக்கு அடுத்த லெவல்ல எனக்கு மாத்திரம் தெரிஞ்சா போதும், ஒரு கூட நான் பிரசங்கம் பண்ணா போதும், புரிஞ்சா போதும் தெரியுதை காட்டிலும் வருகிற தலைமுறை வழி நடத்தி அவங்க கற்றுக் கொடுத்து நடத்துவதுதான் உண்மையான ஒரு தேவன் அழைக்கப்பட்ட ஒரு தீர்க்கதரிசிகளுடைய ஒரு உன்னதமான பணி.
கண்டிப்பா. ஆ.
அப்படிதான் மோசே செஞ்சார். மோசேயோட காலத்துல மோசே காலம் முடிய போகுது.
ஆமா.
மோசேக்கு ஒரு பெரிய ஆதங்கம், ஆண்டவரே எனக்கு அப்புறம் மெய்ப்பண்ணலாம் அந்த மந்தை, தனியா இருக்குமா ஆண்டவரே, யார் நடத்துவா?
யாரு
அப்போ அவருக்குள்ள ஒரு பெரிய உணர்வு, ஆண்டவரே இந்த உள்ள போகிற ஜனங்கள்
ஆமா. கண்டிப்பா.
ம்.
பரவாயில்ல, நான் போனதுக்கு அப்புறம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போல அந்த ஆதங்கம்.
ஆமா.
அதனால தான் கர்த்தர் சொல்ற மோசுவா யோசுவாவை உன் ஸ்தானத்தில் அவனை ஏற்படுத்து அப்படின்னு.
ஆமா.
அப்போ இன்றைக்கு நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி தீர்க்கதரிசன ஊழியங்களை வந்து நம்ம பார்ப்பது ரொம்ப அரிது. அது உண்மையான காரியங்கள் வெளிப்படுத்தி வருகிற திட்டங்கள், எழுப்புதல் காரணங்கள், தீர்க்கதரிசன ஊழியங்கள், தலைமுறைகள், வருகிற நாட்கள், இவங்கெல்லாம் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத அது வந்து அதை வந்து அது அது கடத்திட்டு போகாம அவன் நிற்க வச்சு அவனை பழக்க வைத்து பக்குவப்படுத்தி கர்த்தருடைய பரிசுத்த நேராக திருப்பக்கூடிய ஒரு கூட்ட ஜனங்களை எழுப்புவது தான் இந்த தீர்க்கதரிசனத்தினுடைய ஒரு உன்னதமான பணி.
கண்டிப்பா.
அதான் இன்றைக்கு அவங்க கேட்குற கேள்வி ரொம்ப அது ரொம்ப ரொம்ப
சரி. கண்டிப்பா.
சரி,
மகிமையாக இருந்துச்சு. ஸோ இனி நம்ம வந்து நிறைய காரியங்களை நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
ரொம்ப புதுசா இருந்துச்சு.
நீங்கள் நீங்கள் ஏதாவது சொல்லணுமா பிரதர்? இல்லை இது குறித்த காரியத்தை நீங்கள் பேசணுமா?
இல்ல, நீங்க சொன்னது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா ஆக்சுவலா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட காரியங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து வந்து ஜனங்களுக்கு வந்து தெரியாதனாலதான் இன்னைக்கு வந்து நிறைய ஜனங்கள், நிறைய குடும்பங்கள், நிறைய எழுப்பப்பட வேண்டிய ஜனங்கள் வந்து நீ புரிந்து கொள்ளாம தவறான காரியங்களை சிக்கிக்கொண்டு கர்த்தர் வைத்திருக்க மேலான திட்டங்களையும் அனுபவங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடி அவங்க கண்கள் குருடாக்கப்பட்டு கர்த்தர் வச்சிருக்க அழைப்பு தரிசனம் நிறைவேற்ற முடியாதபடி தடுமாறிட்டு பார்க்க முடியுது.
ம்.
உண்மையாகவே இன்னைக்கு நம்ம பேசின காரியம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
கண்டிப்பா.
அது உன்னதமான ஒரு காரியம் கர்த்தர் சிலர் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி நிறைய நீங்கள் நிறைய ஷூட் பண்ணி எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு வாரங்களும் நம்ம அது குறித்து நம்ம பேசி பார்ப்போம். இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிக்க வேண்டிய ஒரு தருணத்துல வந்திருக்கிறோம். என்ன நேர்களே, நிகழ்ச்சியை பார்த்துருப்பீங்க. ஆண்டு பாருங்க எவ்வளோ காரியம் நமக்கு ஒன்றும் தெரியாது. பேச ஆரம்பித்தோம், கர்த்தர் பல காரியங்கள் நம்மோடு பேசினார். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியை முடிக்கிற நேரம் வந்தபடினாலே, நேரம் இல்லாதபடினாலே நம்ம திருப்ப அடுத்த முறை இன்னொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.